தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான தகவல் வந்து நம்ம பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துறோம். அதாவது எங்களுடைய நீலம் பண்பாட்டு மைய நிறுவனர் அண்ணன் ப ரஞ்சித் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் அண்ணன் உதயா தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களின் ஆலோசனையின்படியும் நம்ம தமிழக அரசுக்கு சில கேள்விகளை முன் வச்சோம். அதாவது வந்து தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய ஆதி திராவிட நலத்துறை அரசு சார்பு செயலாளர் மரியாதைக்குரிய அம்மா ஜெயலட்சுமி அவங்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சோம். அவங்க வந்து நீங்க கேட்கக்கூடிய கோரிக்கைகள் இன்னொரு அதிகாரி தருவாங்க அப்படின்னு சொல்லி ஆணையர் ஆதி திராவிட நல அலுவலகம் சென்னை ஆணையருக்கு, அதாவது வந்து புதுக்கோட்டை நீலம் பண்பாட்டு மையம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஒரு தபால் அனுப்பியிருக்கிறாரு. அதுக்கு நீங்க வந்து பதில் கொடுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான சான்று அவங்க வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அதாவது மத்திய அரசாங்கம் ஆதிதிராவிட நலத்துறைக்கு எவ்வளவு தொகை ஒதுக்கி இருக்கு, அந்த தொகை இதை எந்தெந்த துறைக்கு செலவு செய்யப்பட்டது அப்படின்னு தமிழக அரசாங்கம் நம்மளுக்கு வந்து ஒரு தகவல் கொடுத்துருக்குறாங்க. தகவல் கொடுத்ததுக்காக தமிழக அரசாங்கத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது நாங்க கேட்ட தகவல் என்ன கேட்டீங்கன்னா, 2005ல இருந்து 2025 வருடத்துக்கு மத்திய அரசாங்கம் ஆதிதிராவிட நலத்துறைக்கு எவ்வளவு தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கோம். நான் வந்து கொஞ்சம் வேகமா சொல்லிடுறேன். 2005ல இருந்து 2006 வருடத்திற்கு மத்திய அரசாங்கம் 2,10,455 லட்சம் ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. அதுக்கு அப்ப இருந்த அரசாங்கம் செலவு செஞ்சது 17,36,084 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்கிறாங்க. அதை கழிச்சா மீதி தொகை இருக்கும். அது செலவு பண்ணாம திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அதுக்கு ஆதாரம் கேட்டீங்கன்னா இதை நான் தந்துறேன், நீங்க பாத்துக்கோங்க. 2006 டு 2007ல 3,11,885 லட்சம் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. செலவு செய்யப்பட்ட தொகை 24,63,003 லட்சம் இது செலவு செய்யப்பட்டது. பெருந்தொகை வந்து செலவு செய்யல. செலவு செஞ்சிருந்தா ஆதி திராவிட மக்களுடைய மற்றும் பழங்குடியினர் மக்களுடைய மேம்பாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். கண்டிப்பா இனி வரும் காலகட்டத்துல ஆட்சி செய்யக்கூடிய அரசாங்கம் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணத்தை முழுமையா செலவு செஞ்சு அந்த மக்களுடைய தரத்தை மேம்படுத்த வேண்டும். அதான் நீலம் பண்பாட்டு மைய அண்ணன் புரட்சி இயக்குனர் பாரதியுடைய கோரிக்கை அரசுக்கு. 2007ல இருந்து 2008க்கு மத்திய அரசாங்கம் கொடுத்த நிதி 3,35,688 லட்சம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு செலவு செய்யப்பட்டது 2,90,361 லட்சம் தான் செலவு பண்ணிருக்காங்க. மீதி கணிசமான தொகை செலவே செய்யல. நான் சொல்றது உண்மை. அரசு கொடுத்துருக்குறாங்க, கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. நானா எடிட் பண்ணி எல்லாம் சொல்லல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 2008 டு 2009 அந்த காலகட்டத்துல மத்திய அரசாங்கம் தமிழக அரசுக்கு ஆதிதிராவிட மக்களுக்கு பழங்குடியினருக்கு திட்டங்களை நல்லா செய்யுங்க அப்படின்னு 4,17,830 லட்சம் ஒதுக்கி இருக்கிறாங்க. செலவு செய்யப்பட்ட தொகை 3,45,335 லட்சம் தான் செலவு பண்ணிருக்காங்க. கணிசமான தொகை செலவு செய்யல. 2009ல இருந்து 2010 நிதியாண்டில் மத்திய அரசாங்கம் ஆதிதிராவிட நலத்துறைக்கு ஒதுக்கப்பட்ட தொகை 4,60,268 லட்சம் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனா செலவு செய்யப்பட்ட தொகை 3,60,427 லட்சம் செலவு பண்ணிருக்காங்க. ஆக இது வந்து கிட்டத்தட்ட பெருந்தொகை வந்து செலவே பண்ணல. இதெல்லாம் ரொம்ப ஒரு வேதனைக்குரிய செயலாதான் நான் நினைக்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்து. 2011ல இருந்து 2012ஆம் ஆண்டு 5,749 லட்சம் ஒதுக்கி இருக்கு அரசு, மத்திய அரசு. செலவு செய்யப்பட்ட தொகை 4,49,196 லட்சம் தான் செலவு பண்ணிருக்கிறாங்க. மீதி தொகை செலவு செய்யல. 2012ல இருந்து 2013ஆம் ஆண்டு மத்திய அரசாங்கம் ஒதுக்கப்பட்ட நிதி 6,10,860,860 லட்சம் ஒதுக்கி இருக்கிறாங்க. செலவு செய்யப்பட்ட தொகை 5,40,512 லட்சம் தான் செலவு பண்ணிருக்காங்க. கணிசமான தொகை செலவு செய்யல. அதாவது 2013ல இருந்து 2014ஆம் ஆண்டு மத்திய அரசாங்கம் ஒதுக்கிய நிதி 7,47,699 லட்சம் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனா இந்த ஆண்டுல மட்டும் ஓரளவு செலவு செய்யப்பட்டதாக கணக்கு வந்திருக்கு. அதாவது வந்து 7,43,078 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிடுறோம், கொஞ்சம் தொகை செலவு பண்ணல, மீதி கணிசமா செலவு பண்ணிடுறாங்க அப்படின்னு அரசு கொடுத்துருக்குது. இதுல என்னன்னு ஒரு முக்கியமான விஷயம்னு கேட்டீங்கன்னா, எல்லா வருடத்தை விட 2014ல இருந்து 2015ஆம் ஆண்டு 10,00,107 லட்சம் அரசுக்கு அளித்த நிதி 12,46,194 லட்சம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுல செலவு செய்யப்பட்ட தொகை 12,16,619 லட்சம் ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க. மீதி தொகை செலவு செய்யல. அது என்னாச்சுன்னு தெரியல.
2017ல இருந்து 18ல மத்திய அரசாங்கம் தமிழக அரசு ஒதுக்கிய நிதி, ஆதி திராவிட நலத்துறைக்கு ஒதுக்கிய நிதி 11,62,742 லட்சம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுல செலவு செய்யப்பட்ட தொகை 10,95,966 லட்சம் செலவு செஞ்சிருக்கிறாங்க. 2018ல இருந்து 19 11,66,930 லட்சம் மத்திய அரசாங்கம் ஒதுக்கி இருக்கு தமிழக அரசுக்கு, அப்ப இருந்த தமிழக அரசுக்கு. அதுல செலவு செய்யப்பட்ட தொகை 11,11,577 லட்சம் செலவு செஞ்சிருக்கிறாங்க. அதாவது ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு செலவு செய்திருக்காக கணக்கு வந்திருக்கு. 2019ல இருந்து 2020ஆம் ஆண்டு மத்திய அரசாங்கம் ஒதுக்கப்பட்ட நிதி 12,10,371 லட்சம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுக்கு செலவு செய்யப்பட்ட தொகை 11,64,693 லட்சம் செலவு செஞ்சிருக்கிறாங்க. அதுலயும் கணிசமான தொகை செலவு செய்யல அப்படின்னு டேட்டா கொடுக்குது கவர்மெண்ட் கொடுத்த டேட்டா. அதை வச்சுதான் நம்ம சொல்றோம். நம்ம 19 ஏதாவது சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா அரசு வந்து நம்ம மேல வழக்கு போட்டு நம்ம மேல சில நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால நம்ம அரசுக்கு விரோதமா இருக்கிறத காட்டிலும் உண்மை தகவலை மக்கள் இடத்துல நம்ம செய்தி கொண்டு வரோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா 2020ல இருந்து 21 மத்திய அரசாங்கம் ஒதுக்கப்பட்ட நிதி 13,68,013 லட்சம் ஒதுக்கி இருக்கிறாங்க அரசுக்கு. செலவு செய்யப்பட்ட தொகை 12,75,394 லட்சம் செலவு பண்ணிக்கிறாங்க. கணிசமான தொகை செலவு செய்யல அப்படின்னு அரசே கொடுக்குது தகவல். 21ல இருந்து 2022 அந்த நிதியாண்டுல மத்திய அரசாங்கம் தமிழக அரசுக்கு ஆதிதிராவிட நலத்துறைக்கு ஒதுக்கப்பட்ட தொகை 14,38,784 லட்சம் ஒதுக்கியிருக்கு. மிகப்பெரிய தொகை. அதுக்கு தமிழக அரசு செலவு செய்த தொகை 11,96,930 லட்சம் தான் செலவு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக 2022ல இருந்து 2023ஆம் ஆண்டுல தமிழக அரசுக்கு மத்திய அரசாங்கம் ஒதுக்கப்பட்ட தொகை ஆதிதிராவிட நலத்துறைக்கு 16,44,208 லட்சம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுக்கு செலவு செய்யப்பட்ட தொகை 13,25,932 லட்சம் தான் செலவு செஞ்சிருக்கிறாங்க. இது நிறைய தொகை செலவு செய்யல அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. செலவு செய்தா ஆதிதிராவிட மக்களுடைய பழங்குடியினர் மக்களுடைய மேம்பாடு மிகப்பெரிய அளவுல
ஆமா, முறையா நல்லா எல்லாம்.
கண்டிப்பா அதுதான் அண்ணனுடைய கோரிக்கை, அதுதான். அதுக்கு அடுத்தபடியாக 2023ல இருந்து 24 வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் ஒதுக்கப்பட்ட நிதி, அதாவது வந்து இது இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க, SCSP அந்த திட்டம். அதுல வந்து பாத்தீங்கன்னா 17,10,570 லட்சம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுக்கு செலவு செய்யப்பட்ட தொகை 16,82,200 அதாவது 16,82,721 லட்சம் செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஓரளவு செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து அரசுக்கு நாங்க நம்ம பாராட்ட தெரிவிப்போம். இப்ப 2024ல இருந்து 25க்கு ஒதுக்கப்பட்ட தொகை வந்து பாத்தீங்கன்னா 19,36,356 லட்சம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுக்கு வந்து டேட்டா என்ன, நாங்க என்ன என்ன செலவு பண்ணணும்னு நாங்க என்ன சொல்லலை அப்படின்னு அரசு கொடுத்துருக்கு. ஆக 2005ல இருந்து 2025 வரலையும் என்னென்ன துறைக்கு அவங்க அரசு செலவு பண்ணுதுன்னா, ஆதி திராவிட மற்றும் பழங்குடி நலத்துறை, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், அதாவது வந்து நம்ம food consumer protection, energy department, சுற்றுச்சூழல் வனத்துறை டிபார்ட்மெண்ட், அப்புறம் வந்து செய்தி மற்றும் விளம்பரத்துறை, காதி, ஹெல்த் மருத்துவ நல்வாழ்வுத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை அந்த துறைக்கு, உயர்கல்வித்துறைக்கு, சாலை அதாவது வந்து போக்குவரத்து துறைக்கு, ஹவுசிங் அர்பன் டெவலப்மெண்ட் நகர்ப்புற ஊரக வளர்ச்சி துறையா அந்த துறைக்கு, வீட்டு வசதி வாரியத்துறை குடிசை மாற்றி அந்த துறைக்கு, லேபர் எம்ப்ளாய்மெண்ட் அந்த துறைக்கு, முனிசிபால் வாட்டர் சப்ளை அந்த துறைக்கு, நகராட்சி குடிநீர் வழங்கல் துறை அந்த துறைக்கு, பிளானிங் டெவலப்மெண்ட் அந்த துறைக்கு, ரூரல் டெவலப்மெண்ட், ஸ்கூல் பள்ளி கல்வித்துறை, சுமால் இண்டஸ்ட்ரியல்ஸ், சுமால் இண்டஸ்ட்ரீஸ்னா சிறு தொழிற்சாலைகள் துறைக்கு, சோசியல் வெல்ஃபேர் அந்த துறைக்கு கொடுத்துருக்குறாங்க, தமிழ் டெவலப்மெண்ட் கல்ச்சர் அதுக்கு கொடுத்துருக்காங்க, யூத் வெல்ஃபேர் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் இளைஞர் நலத்துறை, இந்த மாதிரி துறைக்கெல்லாம் ஆதிதிராவிட துறைக்கு மத்திய அரசாங்கம் ஒதுக்கப்பட்ட தொகையை செலவு செய்யறாங்க. அதுல வந்து நம்ம நிறைய சொல்லலாம். அதுல நான் குறிப்பா என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு செய்தியை நான் சொல்லிடுறேன். 2021ல இருந்து 2025 மட்டும் மக்களுக்கு தெரியப்படுத்திடுவோம். அதாவது வந்து 2021ல மத்திய அரசாங்கம் அளிக்கப்பட்ட தொகை 13,68,013 லட்சம் அரசாங்கம் கொடுத்துருக்கு. அதுக்கு எதுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்கன்னா, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1,05,462 லட்சம் செலவு பண்ணியிருக்கிறாங்க. 1 லட்சம் செலவு செய்யப்பட்டது. வாட்டர் சப்ளை 92,959 லட்சம் செலவு செய்யப்பட்டது. ஹவுசிங் அர்பன் டெவலப்மெண்ட் 1,84,940 லட்சம் செலவு செய்யப்பட்டது. இண்டஸ்ட்ரி அண்ட் மினரல்ஸ் 790 லட்சம் செலவு பண்ணிருக்காங்க. 790 லட்சம் எவ்வளவு நினைக்கிறீங்க? 100 லட்சம்ங்கிறது 1 கோடி.
ஆமா.
790 லட்சம்ங்கிறது எத்தனை? 7 கோடியே 90 லட்சம். 7 கோடியே 90 லட்சம் செலவு செய்யப்பட்டது. Welfare of scheduled caste, scheduled tribes, other backward classes, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3,55,242 லட்சம் செலவு செய்யப்பட்டிருக்காங்க. லேபர் வெல்ஃபேர் அந்த துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா 7,980 லட்சம் செலவு செய்யப்பட்டது. அதர் சோசியல் சர்வீஸ் அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வந்திருக்கும் போல, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுமார் 5 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. 502 லட்சம் செலவு செய்யப்பட்டது. சோசியல் வெல்ஃபேர் அண்ட் நியூட்ரிஷன் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2,28,332 லட்சம் செலவு செய்யப்பட்டதாக அரசு தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனரல் எக்கனாமிக் சர்வீஸ் 4,950 லட்சம் செலவு செய்யப்பட்டது. சோசியல் ஏரியா ப்ரோக்ராம் அதுக்கு வந்து ஒரு 3,75,000, 75,000, அதாவது 3075 லட்சம் செலவு செய்யப்பட்டது அந்த இதுக்கு. இது இல்லாம வந்து 2022ல இருந்து 2023க்கு தொடர்ந்து வாசிக்க முடியாது. அது வந்து போன துறை மாதிரி அந்த துறைக்கு செலவு செய்யப்பட்டது. நம்ம கடைசியா ஒரு ரெண்டாயிரத்தி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா 2004ல இருந்து 2025க்கு, 2024ல இருந்து 25க்கு நான் கடைசியா சொல்லிடுறோம். மீதி தகவல்லாம் நம்ம வந்து போட்டோவை அனுப்பிடுறோம். அதுல நீங்க மக்கள் பாத்துக்கலாம், பொதுமக்கள்லாம் பாத்துக்கலாம். போட்டோ எடுத்து போட்டு விட்டுருவோம். அந்த போட்டோவில் அப்படியே வீடியோ போட்டோவை வீடியோ போட்டோம்னா அதுல அப்படியே பாத்துக்கிடுவாங்க, படிச்சுக்கலாம், அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா 2024ல இருந்து 2025 SCSP அந்த திட்டத்துல மத்திய அரசாங்கம் தமிழக ஆதிதிராவிட நலத்துறைக்கு ஒதுக்கிய தொகை முதலே நான் சொல்லியிருக்கிறேன். அதுல எவ்வளவு செலவு செய்யப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்ரிகல்ச்சர் துறைக்கு 1257 லட்சம் செலவு செய்யப்பட்டது அப்படின்னு அரசாங்கம் கொடுத்திருக்காங்க கணக்கு. ரூரல் டெவலப்மெண்ட் 1633 லட்சம் செலவு செய்யப்பட்டது. டிரான்ஸ்போர்ட் 150 லட்சத்துக்கு செலவு பண்ணிருக்காங்க. எஜுகேஷன், ஸ்போர்ட்ஸ், கல்ச்சர் 12,057 லட்சம் செலவு பண்ணிருக்காங்க. ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் 844 லட்சம் செலவு பண்ணிருக்காங்க. ஹவுசிங் அண்ட் அர்பன் டெவலப்மெண்ட் 768 லட்சம் செலவு பண்ணிக்கிறாங்க. வாட்டர் சப்ளை அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1058 லட்சம் செலவு பண்ணிருக்காங்க. இண்டஸ்ட்ரி அண்ட் மினரல்ஸ் 200 லட்சம் செலவு பண்ணிருக்காங்க. 200 லட்சம் எத்தனை ஆகும்? 2 கோடி, 2 கோடி செலவு பண்ணிருக்காங்க. Welfare SC, ST and OBC அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3194 லட்சம் செலவு செய்யப்பட்டது அரசு தரப்புல சொல்லியிருக்கிறாங்க. லேபர் அண்ட் லேபர் வெல்ஃபேர் 52 லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. Social welfare and nutrition, social welfare அது வந்து பாத்தீங்கன்னா 6576 லட்சம் செலவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த வருஷத்துல அதிகமாக மத்திய அரசாங்கம் கொடுக்கப்பட்ட நிதி செலவு செய்யப்பட்ட இப்ப உள்ள, அதாவது வந்து இந்த போன மாதத்துல வரையும் சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் 6,576 லட்சம் செலவு செய்யப்பட்டது. அதர் சோசியல் சர்வீஸ்னு ஒன்று வருதுன்னா, சோசியல் சர்வீஸ்னு எதை செய்வாங்க போல, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 14 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டது. 14,28,000 ரூபாய் செலவு செய்யப்பட்டதாக அரசு தரப்புல சொல்லப்பட்டது. ஸ்பெஷல் ஏரியா ப்ரோக்ராம் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 20 லட்சம் ரூபா, 20,71,000 ரூபாய் செலவு செய்யப்பட்டது. General economic service, general economic service ரெண்டு, அதாவது வந்து 2335 லட்சம் செலவு செய்து 58,000 ரூபாய் கணக்கு வந்திருக்குது. இது பொது தகவல் அலுவலர் கொடுத்துருக்கிறாங்க. பொது தகவல் அலுவலர் ஒரு நேர்மையான முறையில தகவலை தெரிவிச்சதுக்கு நம்ம வந்து நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தொகை வந்து மத்திய அரசாங்கம் தமிழக அரசுக்கு ஒதுக்கப்பட்டது. ஒதுக்கப்பட்டு அதுல பல்வேறு திட்டப்பணிகள் நடைபெற்றிருக்கு. அதுல சில தொகைகள் செலவு செய்யலை அப்படின்னு அரசு கொடுத்துருக்குறாங்க. நம்மளுடைய கோரிக்கை இனி வரும் காலங்கள்ல மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிதியை முறையாக ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு முறையாக செலவு செய்து அந்த மக்களுடைய கல்வி பொருளாதார முன்னேற்றத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். கரெக்டு தானே நான் சொல்றது? நன்றி, வணக்கம். கொடுத்தேன் சார், தாசில்தார் சார் நம்பர்.
எடுக்கல போன அவங்க.
வாங்க, அழைச்சிட்டு போய் கையோட பெட்டிஷனை வாங்கிங்க, ரெடி பண்ணுங்க. நாளைக்கு பீஸாக்கு இங்க ஆதிவாசிலன்னா தாசில்தார்
ஆலங்குடி தாசில்தார்.
ஆலங்குடி தாசில்தார்.
அது வந்து ஆலங்குடி.
அவர் பாய் ஆர்டிஓ, அது யாருக்கு வர்றாரு? இங்க புதுசா வந்திருக்காருல்ல ஆர்டிஓ. என் நம்பர் வச்சுங்க முருகன் தான், எனக்கு அடிங்க.
சார் நம்பர் சரி சார்.
எஸ்பி கண்ட்ரோல்ல ஆக்டிவா இருப்பாப்ல. ஃபாலோ பண்ணீங்க, நாங்களே இது பண்ணி. சிவா சிவா, ஒண்ணுல இந்த திருவரங்குளத்துல இருந்து ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு கூலி தொழிலாளி ஒருத்தர் நாவிதர்னு சொல்லி அவரு கவர்மெண்ட் கொடுத்த பட்டாவை வேற இடத்த ஆக்குபை பண்ணிட்டாங்க உங்களுக்கு. இங்க வந்தாங்க, ஒரு சின்ன மணி மாதிரி வேற எதுக்கா வந்திருக்காங்க. ஆனா அவரும் சேர்ந்து இருக்காரு. ஒரு நோட்டீஸ் இது பண்ணி 6 ஆண்டு காலமா பண்பாட்டு மையம் புதுக்கோட்டை நம்ம இந்த நீதி வழங்கல் கேட்டு கொடுத்துருக்காரு. நான் வந்து உங்களை பார்க்க சொல்றேன். அவர் கோரிக்கை நியாயமானது இருக்கு, அதை பார்த்து பண்ணி கால் அடிபட்டு பொறுத்து அந்த இடத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க.
போகும்போது
எங்கன்னு கேட்டுங்க வேணா அவர்கிட்ட ஒரு வார்த்தை நான் கொடுக்குறேன். சரி. இன்ஸ்பெக்டர் தான் பேசுறாரு. சும்மா அப்படியே பேசுறேன்.
திருவண்ணாமலை கே விஸ்வநாதன் சார்.
மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு 4 முறை மனு கொடுத்துருக்காரு சார்.
நம்ம ஸ்டேஷனுக்கு தான் வந்து வந்திருக்கேன் சார்.
எஸ்பிக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. கணேஷ் அந்த ஸ்டேஷன்லையும் கூப்பிட்டு விசாரிச்சாங்க, எதிர்பார்த்து வரலையா. அது கொஞ்சம் நீங்க கொஞ்சம் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க சார்.
ஆமாம் சார், வந்திருக்கேன் சார். வந்து
பாவம் சார், அவர் காலே ரொம்ப இதாகிடுச்சு சார்.
இல்ல இல்ல, நான் தான் இன்ஸ்பெக்டர்கிட்டே நேரா போட்டு கொடுத்துட்டேன்.
வந்து கூப்பிட்டு பேசுகிறேன்னு சொன்னா, ஆனால் கூப்பிட்டு பேசவே இல்லை சார். ஆ சரி சரி.
இப்ப நேரா பாருங்க.
சரி.
சிவா, உங்களை வந்து நேரா பார்க்க சொல்றேன். போலீஸா தான் நீங்க மட்டும்தான் பார்க்கணும். சரிங்களா? எவ்வளவு நேரம் வந்தாலும் இருந்துதான் பார்க்கணும். போலீஸை பார்க்கணும். சரி சிவா, நான் சொல்லிடுறேன், வந்து உங்களை பார்க்க சொல்லிடுறேன். Okay okay. நான் எம்எல்ஏட்டையும் பேசுறேன். அண்ணாச்சி போட்டோ இருக்கு, கந்தரோட்ட எம்எல்ஏ போட்டோ இருக்கு.
ஆமாம் சார். ஆமாங்க சார். மாவட்ட செயலாளர் சார் AK Chellapandian. அவர் இல்லை அவ்வளோதான்.
சரி, நான் மாவட்டத்திலையும் பேசுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ரெவன்யூ சைடு ஃபாலோ பண்ணுவோம்.
சரி சார்.
நீ பீஸ் ஃபாலோ பண்ணீங்க.
பாண்டே.
சிவா பாண்டே
பாண்டே.
சார் என்ன சார்?
இவர் எங்க பாத்துருக்கேன் நம்ம ஏரியால.
அவர் நார்த்தமலை பிரசிடென்ட் சார்.
அப்படியா? எதுக்கு வந்திருக்க? எங்கேயோ பாத்துருக்கேன்.
நார்த்தமலை தலைவர் சார் அவர்.
சரி, எழுதி.